இன்றைக்கி சனிக்கிழமை, புரட்டாசி ரெண்டாவது வாரம். எல்லாரும் பெருமாளப்பன் கோயிலுக்கு போயிட்டுருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் இன்றைக்கி நம்ம விஜய் அவர்கள் வழக்கம் போல் பரப்புரைக்கு வந்து போயிருக்கிறாரு. இத்தனை வாரம் மறைமுகமாக தாக்கிட்டு இருந்த நம்ம விஜய் அவர்கள் இன்றைக்கி கிட்டத்தட்ட நேராகன்னு சொல்லலாம், ஆனால் மறைமுகமானு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி ஒரு சிலரை வந்து தாக்கி பேசியிருந்தார். அவர் யார் யாரெல்லாம் நேராக தாக்கி பேசியிருந்தார், யார் யாரெல்லாம் மறைமுகமாக தாக்கி பேசியிருந்தார் அப்படின்னா, முதல் ஆளாக தாக்கியது யாரை அப்படி என்றால் அது நம்முடைய திமுகவை தான். வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு இடையில போட்டி, டிவிகே டிஎம்கே நம்ம ரெண்டு பேருக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து சொல்லிட்டு இருந்தார். இப்படி இருக்கும்போது இன்றைக்கி ஒருபடி மேலே வந்து ஏடிஎம்கேவையும் நேரடியாக வந்து விளாசி தள்ளியிருக்காரு. பாஜக கூட்டணியில் நீங்கள் இருக்கிறதுனால நீங்களும் வந்து ஒரு உருப்படியான கட்சி வந்து கிடையாது. எம்ஜிஆரை வந்து தலைமையை ஏற்று, ஜெயலலிதாவை தலைமையை ஏற்று இன்றைக்கி நீங்கள் எங்கே போய் சேர்ந்துருக்கீங்க? பாசிச பாஜகவோட சேர்ந்துருக்கீங்க. நீங்கள் வந்து ஒரு சரியான ஒரு கட்சியே வந்து கிடையாது. உங்களுக்கு வந்து ஓட்டு போடுறதே வந்து வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரி வந்து பேசினார். அதே மாதிரி என்ன சொன்னார் அப்படின்னா, நீங்கள் ஏடிஎம்கேவுக்கு ஓட்டு போடுறதும், அதாவது பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஏடிஎம்கேவுக்கு ஓட்டு போடுறதும் டிஎம்கேவுக்கு ஓட்டு போடுறதும் ரெண்டு ஒன்று தான் அப்படின்ற மாதிரி என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, திராவிட கட்சிகளே வந்து தத்தி கட்சிகள் அப்படின்ற மாதிரியான ஒரு சில விஷயத்தை வந்து சொல்லி தன்னுடைய பேச்சு வந்து பேசியிருந்தார். இப்படி இருக்கும்போது ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். என்ன விஷயம் அப்படின்னா, லாஸ்ட் வீக் சாட்டர்டே அன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம விஜய் வந்து பேசிட்டு போனார். அதுக்கப்புறமா சோசியல் மீடியாவில் ஒரு 2-3 நாளுக்கா காரச்சாரமாக வந்து விவாதங்கள் வந்து போயிட்டு இருந்தது. இப்படி இருக்கும்போது சீமான் அவர்கள் இவரை பற்றி வந்து கொஞ்சம் வந்து விமர்சனம் செஞ்சிருந்தார். எந்த மாதிரி வந்து விமர்சனம் செஞ்சிருந்தார் அப்படின்னா, அண்ணாவையும் வச்சுப்பீங்களாம், பெரியாரையும் வச்சுப்பீங்களாம், எல்லாரையும் வந்து சேர்த்து ஒரு கூட்டு பொரியல் மாதிரி பண்ணி இது என்ன இது, ஒன்று இந்த பக்கம் நிற்கணும், அந்த பக்கம் நிற்கணும், கொள்கையை வந்து கரெக்டாக வந்து வைக்கணும், உங்கள் கொள்கையே வந்து தப்பு அப்படின்ற மாதிரி சீமான் அவர்கள் கடுமையாக வந்து விமர்சனம் வந்து செஞ்சிருந்தார். ஸோ இப்படி இருக்கும்போது இதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய விதமாக நம்ம விஜய் அவர்கள் வந்து ஏதாவது இன்றைக்கி வந்து மேடையில் வந்து பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சோம். அதே மாதிரி வந்து பேசியிருந்தார். எந்த மாதிரி வந்து பேசியிருந்தார் அப்படின்னா, நேரடியாக பேசலை. அந்த இடத்துல வந்து ஒரு மறைமுக தாக்குதல் அப்படின்றத பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் அவர்கள் வந்து பண்ணிட்டு போயிருந்தார். எந்த மாதிரி வந்து தாக்குதல் பண்ணியிருந்தார் அப்படின்னா, இந்த மாதிரி கூட்டு பொரியல் அப்படின்ற விஷயம்லாம் வந்து நம்மளுக்கு தேவையில்லாதது அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு தோனியில் வந்து முடிச்சுட்டு போயிட்டார். ஒன்று நேரடியாக வந்து பேசிட்டு போயிருக்கலாம். சீமான் அவர்கள் விமர்சனம் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி கூட பேசியிருக்கலாம். நேரடியாக கூட வந்து விமர்சனம் பண்ணியிருக்கலாம். என்ன அப்படின்னா, அவர் வந்து அந்த நாம் தமிழர் கட்சி அப்படின்ற அந்த ஒரு கட்சியே வந்து அவர் வந்து ஒரு கட்சியாகவே நினைக்கல அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. இது தவிர்த்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு தம்பி ஒருத்தன் ப்ரெஸ் மீட் வந்து கொடுத்துருந்தாப்புல டிவிகேலேருந்து. அவர் வந்து கொடுக்கும்போது வந்து பயங்கரமாக வந்து பேசினப்பல, சீமான் உனக்கு என்ன தெரியும், நீ ஒரு படம் எடுத்திருக்க, உனக்கு வந்து தெரியாதா என்ன எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு வந்து தெரியாதா, உனக்கு அறிவு இருக்கா, கொள்கைனா என்ன, உனக்கு என்ன கொள்கை இருக்குது அப்படின்னா வந்து நாம் தமிழர் கட்சின்றதை கழிச்சிட்டு கொள்கை கட்சின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கட்சிக்கும் போயிட்டு கொள்கையை மாற்றுங்க கொள்கையை மாற்றுன்னு சொல்லி கிடக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தம்பி வந்து நல்லாவே வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து பேசியிருந்தார். ஆக்சுவலான விஷயம் என்ன அப்படின்னா, நாம் தமிழர் அவர் வந்து சொல்கிறது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நாங்கள் அந்த கட்சி மாதிரி இல்லை, இந்த கட்சி மாதிரி இல்லை, நாங்கள் வந்து திராவிட கட்சிகளே வந்து கிடையாது, அதற்கு மாற்றாக வரக்கூடிய கட்சின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாத்தையும் எம்ஜிஆரையும் எடுத்து வச்சுக்கிறீங்க, இந்த பக்கம் போனோம் அப்படின்னா பெரியாரையும் எடுத்து வச்சுக்கிறீங்க, ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு ஒரு கூட்டு பொரியல் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து கேவலமான ஒரு அரசியலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து விமர்சனம் பண்ணுறாரு. அதற்கு சரியான ஒரு விளக்கத்தை வந்து இவங்க கொடுக்கணுமே தவிர அதை விட்டுட்டு அவரை வந்து நேரடியாக தாக்குற விஷயத்தையே வந்து பண்ணுறாங்க. இது வந்து எனக்கு வந்து ஒன்றும் சரியாக புலப்படலை. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் போடுங்க. அதேமாதிரி நாமக்கல்லில் விஜய் அவர்கள் பேசின பேச்சும் அப்படின்ற பார்க்கும்போது ரொம்ப நல்லாவே வந்து பேசியிருந்தார். அடுத்து நம்ம இவர் வந்து எங்கே போகிறார் அப்படின்னா கரூருக்கு வந்து போகிறாரு. ஸோ கரூரில் போயிட்டு செந்தில் பாலாஜியை பற்றி ஒரு சில வார்த்தைகள் வந்து பேசுவாருன்னு சொல்லி எல்லாருமே வந்து அவ்வளோ வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. நானும் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். பார்க்கலாம் கரூரில் என்ன வந்து பேச போகிறாருன்ட்டு.